ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார் என்ற வார்த்தையின்படி, ஆமீன், கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் யார் மேலே எந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறீங்களோ அது அவங்க மேலே பலிக்கும். எத்தனை பேருக்கு தெரியும்? நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். இருக்குதா? பூமியிலே நீங்கள் எதை கட்டுகிறீர்களோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். பூமியிலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ அது பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை கர்த்தர் உங்கள் கையிலையும் என் கையிலையும் தந்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். இந்த அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பூமியை தேவனுடைய மகிமையினால நிரப்புறது, தேவனுடைய ராஜ்யமா மாத்துறது நம்ம மேல இருக்கிற அழைப்பு. ஆமென். இருக்கிறீங்களா? அந்த பரலோகத்தை போல இந்த பூமியை இந்த பூமியை மாத்துறது பேர் தான் பரலோக ராஜ்யம். சரிங்களா? ஆமென். அந்த சாவி நம்ம கையில இருக்கு. கையை தட்டி ஆதாரம் சொல்ற பாருங்க. இயேசு பிசாசை துரத்திட்டு சொன்னார், நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிற அப்படின்னால் தேவனுடைய ராஜ்யம் உங்கள் மத்தியில் வந்திருக்கிறது அப்படின்னாரு. கையை தட்டி சொல்லுங்க, இந்த பூமியை பரலோகமா மாத்துற பொறுப்பு என் கையில இருக்கு, சாவி என்கிட்ட இருக்கு. நீங்க தான் துறக்குறீங்க, திறந்து ஒருத்தரையா உள்ள அனுப்புறீங்க. கையை தட்டி கையை தட்டி நல்லா நல்லா சொல்லுங்க சொல்லுங்க. ரட்சிக்கப்படாத உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த பரலோக வாழ்க்கைக்குள்ள அனுப்புறீங்க. இந்த பூமியில பிசாசனுடைய பிடியில மாட்டிக்கிட்டு வியாதியோடையும் கடனோடையும் குடும்பத்துல சண்டை சச்சரவோடையும் பாவ காரியத்திலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு, கிருபையா இருக்கிறார், உங்களை செவி கொடுக்க வைக்கிறார். நீங்க செவி கொடுக்குறீங்க. கர்த்தர் சொல்லுங்க, கர்த்தர் நோவாவோடு பேசிக்கிட்டே இருந்தார், நோவாவோடு பேசினார். நோவா கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சான், செவி கொடுத்தான். நோவா போய் சொன்னான் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட, அந்த பேழைக்குள்ள நம்ம போவோம் வாங்க, கர்த்தர் சொல்லியிருக்கிறான்னு. அந்த பேச்சை கேட்டு அவங்க உள்ள வந்தாங்க. கர்த்தர் நோவாவை கீழ்ப்படிய வைத்து அவனுடைய வார்த்தைக்கு அவனுடைய பிள்ளை மனைவி பிள்ளைகளை மருமக்கமாரை கீழ்ப்படிய வைத்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்றி எடுத்தார். கையை தட்டி கையை தட்டி. அப்படித்தான் கர்த்தர் உங்களை என்னையும் நம்ம தேவனுடைய சத்தியத்தில் ஒவ்வொரு நாளும் கேட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை கீழ்ப்படிய பண்ணுவார். நீங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்டு நீங்கள் கீழ்ப்படிவீங்க, நீங்கள் மாறுவீங்க, நீங்கள் திருந்துவீங்க. அடுத்து உங்களை பார்த்து உங்கள் மூலமா ஆமேன் உங்கள் குடும்பத்தாரை தேவன் ரட்சிப்பார், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். உங்க மேல அவ்வளோ பெரிய அழைப்பு வச்சிருக்கிறார் அப்பா. ஆமேன். ஆமா, உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா. அதனால உங்க குடும்பத்துல யாருக்கு எந்த வியாதியா இருந்தாலும் தைரியமா ஜெபம் பண்ணுங்க. அவன் இன்னையிலேருந்து தொடங்குங்க. அப்படி பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்கு? என் குடும்பத்துல எந்த பிரச்சனைனாலும் அந்த ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணணும். சிலர் ஆண்டவரே பார்த்துக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. அது ஒரு விசுவாசம் இருக்கு. என் குடும்பத்துல என் காது கேட்க யாருக்கெல்லாம் பலவீனம் வந்தாலும் நான் உடனே ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணுவேன், இல்லைன்னா சர்ச்சுக்கு கூப்பிட்டு போவேன் அப்படி இப்படின்னு யாரெல்லாம் இருக்கிறீங்க? அப்படி ஆமென், ஆமென். இனி இன்னும் தைரியமா, இன்னும் உற்சாகமா, யாருக்கு பலவீனம் வந்தாலும் தைரியமா ஜெபம் பண்ணுங்க. இயேசு நாமத்தினால சொல்லுங்க, அந்த வியாதி அவங்கள விட்டு போகும், கண்டிப்பா போகும். ஒருத்தர் கூட வியாதியா இருக்கக்கூடாது சொல்லுங்க. ஆமென். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்காக இயேசு நாமத்தினால ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க பேசும்போது அவங்க வாழ்க்கையில பெரிய விடுதலை நடக்கும். ஆமென். ஆமா, டெய்லி சொல்லணும்ல இல்லை, உங்களுக்கு தோணும் போதெல்லாம் இயேசு நாமத்தினால. ஆமா, சாராளுக்கு கர்ப்பப்பை பலவீனம், சரிங்களா? ஆமா, கர்த்தருடைய கிருபையினால பலன் அடைஞ்சு, விசுவாசத்தினால பலன் அடைஞ்சு சுகமானாங்க. கையை தட்டி. சாராள் எப்படி சுகமானாங்க, எப்படி குழந்தை பெற்றாங்க 100 வயசுல? அவள் வாக்குத்தத்தம் பண்ணின ஒரு உண்மையில் என்று நம்பி, முழு நிச்சயமா நம்பி, அதை நிறைவேற்ற அவர் வல்லமுள்ளவர் என்று நம்பி பலனடைந்து, கர்ப்பப்பை பலனடைந்து, விசுவாசத்தினால கர்ப்பப்பை பலனடைந்து குழந்தை பெற்றுட்டாப்லையாம். கையை தட்டி. சாராள்கிட்ட கர்ப்பப்பை வீக்கு, விசுவாசத்துல கர்ப்பப்பை சரியாச்சு. கையை தட்டி சொல்லுங்க. அப்போ வீக்குன்னா விசுவாசத்துல கர்ப்பப்பை பிரச்சனையும் சரியாகும். ஆமென். குழந்தை பாக்கியம் பிரச்சனை இருந்ததுன்னா இயேசு நாமத்தினால, உங்கள் விசுவாசத்தினால, கர்த்தருடைய கிருபையினால, அவரை அறிகிற அறிவினால உங்கள் விசுவாசம் பெருகும். உங்கள் விசுவாசம் பெருகும் பொழுது உங்க இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன தடையோ அது மாறும். கர்ப்பப்பை பலனடையும். ஓகே. ஆமாம், குழந்தையை பெற்றெடுக்க தேவன் கிருபை செய்வார். Okay, God bless you. அப்படியே நான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட வந்து பெரிய காரியங்களை செய்வார்கள். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?